அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜோதிட துணுக்குகள் சில பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கும் சில ஜோதிட துணுக்குகளை பார்க்கலாம். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் ஜோதிட வகுப்பானது 10ஆம் தேதி அன்றைக்கி வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இந்த மாதமும் 10ஆம் தேதி நம்ம ஜோதிட வகுப்பானது ஆரம்பிக்க இருக்கின்றது. விருப்பமுடையவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்களும் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். சரி, இன்றைக்கி சில ஜோதிட விதிகளை பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தால் என்ன பலன் அப்படின்னா, ஒரு குழப்பமான ஒரு நிலையில் இருப்பாங்க, ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருப்பாங்க. அப்படிங்கிறத காட்டிலும் இன்னொரு முக்கியமான ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கும். என்னென்னா, ஆரம்ப கல்வி தடையாக இருக்கும். 8வது வரைக்கும் படிக்கிறதுல பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? சில பேர்லாம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா படிப்பாங்க, ஆனால் ஸ்கூலுக்கு போக முடியாது. சரிங்களா? அப்படி ஒரு சூழலில் கூட இருக்குது. நல்லா படித்தா ஸ்கூலுக்கு போக முடியாது, இல்லை படிப்பு வராது, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்துடும். குரு ஒருவருடைய ஜாதகத்தில் பாதிப்படைஞ்சிருந்தால் 12வது முடித்து வெளியே வர்றதில் பிரச்சனைகள் இருக்கும். 12வது முடித்து வெளியே வர்றதில் பிரச்சனைகள் இருக்கும். குரு பாதிப்புன்னா கேதுவோட ராகு கேதுக்களோட சேர்ந்து இருக்கிறது, தீசூன்யத்தில் இருக்கிறது, 6, 8, 12 அதிபதிகள் சாரம் வாங்குறது, தொடர்பு மேற்கொள்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுது இவர்களுக்கு குரு பாதிப்படைந்திருந்தால் 12வது படித்து முடித்து வெளியே வர்றதில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. சரி, அதுக்கு அடுத்தது யார் புகழ் வரும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா, ரிஷபம், சிம்மம், விருட்சகம், கும்பம் இந்த ஸ்திர ராசிக்காரர்கள் இருக்காங்க இல்லையா? ரிஷபம், சிம்மம், விருட்சகம், கும்பம், இவர்களுக்கு புகழ் வரும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி அந்த கவனக்குறைவாக இருந்தால் அரசாங்க வகையில் பகைகள் ஏற்படலாம். அதாவது தந்தை வழியில் பகை ஏற்படலாம். அரசாங்க அதாவது அரசு வேலை பார்த்துட்டு இருந்தால் அங்கே ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி வேற்று மதம் சார்ந்த வகையில் சில பகைகள் ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். எனவே இந்த சிம்மம், ரிஷபம், விருட்சகம், கும்ப ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் புகழ் வரும் பொழுது. அடுத்து சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் அல்லது லக்னம், சூரியன், சந்திரன், லக்னம் இந்த மூன்று ரெண்டு கிரகங்கள் ஒரு லக்னம், இவற்றை தொடர்பு கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் ஒரு பின்னடைவு கண்டிப்பாக இருக்கும். அதாவது சனி சூரியனுடனோ சந்திரனுடனோ லக்னத்தோடையோ தொடர்பு கொள்ளும் பொழுது பார்வை அங்கேயே இருக்கிறது, இணைவு இப்படி எடுத்துக்கணும் இருந்தால் இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பின்னடைவு இருக்கும். அப்புறம்தான் அவர்களால் ஜெயிக்க முடியும். முதல்ல தோல்வி தான் கிடைக்கும், அதுக்கு அடுத்தது தான் வெற்றி கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? சனி சூரியன், சந்திரன் சனி, லக்னம் சனி, இந்த காம்பினேஷன்ஸ் இருந்ததுன்னா முதல்ல தோல்வி அல்லது போராட்டம், அதுக்கப்புறம்தான் வெற்றி கிடைக்கும். பின்னடைவுக்கு பிறகு தான் வெற்றி. சரிங்களா நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.